ஓம் நாதாந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாகுக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமர்க்கடவுள் புதல்வ முருக காத்திடுக. ஓம் வடிவேல வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவணபவா குஹா வேலா முருகா கந்தா நாமாகிடுக. இப்போ நீங்கள் கேட்டது முருகன் காயந்திரி மந்திரம். இந்த முருகன் காயந்திரி மந்திரம் தான் உங்கள் அணுக்களை முருகனாக மாற்றும் வல்லமை படைத்தவை. தமிழர்களுடைய, தமிழ் சித்தர்களுடைய காயந்திரி மந்திரம் உங்களை முருகனாக மாற்றும் வல்லமை படைத்தது. முதல்ல நீங்கள் மனிதனாக இருந்து பக்தியாளனாக மாறி இந்த காயந்திரி மந்திரங்களை ஓதி கடவுள் நிலையை எய்த வேண்டும். முதல்ல கடவுள் நிலை தான், அதற்கு பிறகு தான் இறைநிலை. இறைநிலை என்பது கடைசியாக இருக்கும் முழுமையான ஞான நிலை. அதற்கு முன்பு கடவுளாக மாற வேண்டும்.